குழந்தைய போய் பார்த்துட்டு வந்தாரு பாரு ஞானிய. அவருக்கு ஒரு ஆசை, நம்ம குழந்தையில போய் அந்த ராஜாவை அந்த குழந்தைய போய் பார்த்துட்டு வந்தோமே, இப்ப வாலிப பருவத்துல வந்துட்டு இருப்பாரே, இப்ப நம்ம போய் அவரை பார்க்கலாம் அப்படின்ற ஆர்வத்தோடு அவர் வந்தாருங்க. ஆர்வத்தோடு திரும்ப பிரயாணம் பண்றாரு. பிரயாணம் திரும்ப பண்றாரு. பிரயாணம் பண்ணி எங்க போய் சேர்றாரு? யூதேயா நாட்டுக்கு போய், இப்ப இருக்கிற எருசலேமு இஸ்ரவேல் நாட்டுக்கு போய் சேர்றாரு. அப்ப யூதேயா நாடு, இப்ப அதுக்கு பேரு இஸ்ரவேல். யூதேயா நாட்டுக்கு போய் சேர்றாரு. போய் சேர்ந்த பிறகு அங்க விசாரிக்கிறாரு இவரு. நம்ம இந்தியாவிலிருந்து போனார் அந்த ஞானி. அந்த ஞானி போய் விசாரிக்கிறாரு, இந்த மாதிரி ஒரு ராஜா பிறப்பாரு, அவர் பேரு இயேசுன்னு சொல்லி சொல்றாங்களே, அவரை நீங்க பாத்துக்கிறீங்களா அப்படின்னு இவரு விசாரிக்கிறாரு. இவர் பல பேர்கிட்ட விசாரிக்கிறாரு. நிறைய பேர் என்ன சொல்லிக்கிறாங்க, நீ அந்த இயேசுவை பார்க்கணும்னா அவர் இருக்கிற இடத்துல ஆயிரம் ஆயிரமான ஜனங்கள் கூடி இருப்பாங்க. அந்த ஆயிரம் ஆயிரமான ஜனங்கள் கூடி இருக்கிற இடத்துக்கு நீ போனியானா அந்த ஆளை, அந்த இயேசுன்றவரை நீ பார்க்கலாம் அப்படின்னு இந்த ஞானிக்கு சொல்லிக்கிறாங்க யூதேயா நாட்டில் இருக்கிற மக்கள். அதே மாதிரி இவர் தேசமெல்லாம் நிறைய இடத்துல பார்க்கிறாரு. அப்படி பார்க்கும் பொழுது தான் ஒரு இடத்துல கூட்டமெல்லாம் கூடி இருக்கிற இடத்துல நம்ம இந்தியாவிலிருந்து போன ஞானி அங்க போறாரு. அங்க போய் பார்க்கிறாரு, இயேசுவை பார்க்கிறாரு, இயேசுவை சந்திக்கிறாரு. எல்லா ஜனமும் கலைஞ்சி போயிட்டு பிறகு பன்னெண்டு சீடருங்க கூட இருக்கிறாங்க. அந்த பன்னெண்டு சீடருங்க கூட இருக்கும்பொழுது நம்ம இந்தியாவிலிருந்து போன இந்த ஞானியும் அவரோட கூடவே இரு இயேசுவோட கூட ரொம்ப நாள் இருந்துக்கிறாரு. ரொம்ப நாள் என்ன, ஒரு சில மாதங்கள் அவரோட கூடவே இருந்திருக்கிறாரு நம்ம இந்தியாவிலிருந்து போன ஞானி. சோ அந்த மாதிரி இயேசுவோடு கூட சீடர்கள் இருக்கும்போது இவரும் கூட இருக்கிறாரு. அவர் செய்யற அற்புதம் அடையாளமெல்லாம் நம்ம இந்தியாவிலிருந்து போன ஞானியும் பார்க்கிறாரு. அந்த கூட இருந்த பன்னெண்டு சீடர்களுக்கு இயேசு சாமி எப்படி அதிகாரமெல்லாம் கொடுத்து, நீங்க போய் பிசா பிசாசு துரத்து, நோய்களை குணமாக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லார் மேலேயும் எல்லாருக்கும் அதிகாரம் கொடுத்து பன்னெண்டு சீடர்களை எப்படி அனுப்புனாரோ, அந்த நேரத்துல நம்ம இந்தியாவில் போன இருந்த ஞானி இருக்கிறாரு இல்லையா, அவர்.